வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி வழக்கில் பெரும் எதிர்பார்ப்பு. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் இனப்படுகொலையின் 35ஆம் ஆண்டு நினைவேந்தல். ஊடகவியலாளர் நிமலராஜனின் படுகொலை வழக்கு மக்கள் கரங்களுக்கு சென்ற அறிக்கை. யாழிலிருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தென்னிலங்கையர்கள் அடாவடி. நாட்டை உலுக்கிய எல்ல விபத்து, பேருந்தின் உரிமையாளருக்கு பிணை. ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டமூலம் நிறைவேற்றம். நேபாளத்திலிருந்து வெளியேற்றப்பட உள்ள 73 இலங்கை யாத்ரீகர்கள். யாழில் 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. கட்டார் மீது திடீர் வான்வழி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், 6 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் 18ஆம் திகதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. கடந்த வழக்கு தவணையின் போது மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக பட்ஜெட்டை சமர்ப்பிக்குமாறும் நிபுணர்களின் இடைக்கால அறிக்கையையும் நீதவான் கோரியிருந்தார். இந்த விடயங்கள் எதிர்வரும் வழக்கு தவணையின் போது முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் நடைபெறும் முதலாவது நீதிமன்ற நடவடிக்கை என்பதாலும் எதிர்வரும் வழக்கு தவணையில் பெரும் எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் இனப்படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் சத்துருக்கொண்டான் நாட்சந்தியில் அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபியில் நேற்று இடம்பெற்றுள்ளது.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் இனப்படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் சத்துருக்கொண்டான் நாச்சந்தியில் அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. கடந்த 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி சத்துருக்கொண்டான், பிள்ளையாரடி, பனிச்சியடி போன்ற பிரதேசங்களை இராணுவத்தினர் மற்றும் ஊர்காவல் படையினர் சுற்றி வளைத்து அங்கிருந்த குழந்தைகள், பெண்கள் உட்பட 186 பேரை போயிஸ் ரவுண்ட் இராணுவ முகாம் பகுதிக்கு அழைத்துச் சென்று அவர்களை வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்து டயர்களை போட்டு எரித்தனர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவேந்தல் நினைவு தூபியில் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து 4 கிராமங்களைச் சேர்ந்த 4 பேர் ஒன்றிணைந்து பொதுச்சுடர் ஏற்றியதை அடுத்து அங்கிருந்த அனைவரும் சுடர் ஏற்றி படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்திய பின்னர் படுகொலை செய்யப்பட்ட இராணுவ முகாம் அமைந்திருந்த பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்குமாறும் சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் எனவும் ஊடகங்களூடாக கோரிக்கை விடுத்திருந்தனர்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜன் விசாரணை அறிக்கை வவுனியா ஊடகவியலாளர்களால் விநியோகிக்கப்பட்டது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் விசாரணை அறிக்கை வவுனியா ஊடகவியலாளர்களால் விநியோகிக்கப்பட்டுள்ளது. வவுனியா இலுப்பையடி பகுதியில் வைத்து இன்றைய தினம் பொதுமக்கள், வர்த்தகர்கள், சாரதிகள் ஆகியோருக்கு இந்த அறிக்கையானது விநியோகிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் கொலை வழக்கின் விசாரணை அறிக்கை மற்றும் கொல்லப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய குறித்த அறிக்கையானது இன்று விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதில் வவுனியா ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தமிழர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தை தென்னிலங்கையர்கள் அமர்ந்து சென்றதுடன் அடாவடியிலும் ஈடுபட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு சென்ற புகையிரதத்தில் தமிழர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தில் தென்னிலங்கையர்கள் அமர்ந்து சென்றதுடன் அடாவடியிலும் ஈடுபட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் மதியம் 1:30 புகையிரதத்தில் முன்பதிவு செய்த நால்வர் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏறியிருக்கின்றனர். அவர்கள் முன்பதிவு செய்த பயணச்சீட்டுகளை பெற்றிருந்த ஆசனங்களில் காங்கேசன் துறையிலிருந்து 4 சிங்களவர்கள் அமர்ந்து வந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் முன்பதிவு செய்த 4 தமிழர்களும் பயணச்சீட்டை காட்டி அது தம்மால் முன்பதிவு செய்யப்பட்டது எனவும் அந்த ஆசனங்களை விட்டு தருமாறும் கோரியுள்ளனர். அதற்கு மறுப்பு தெரிவித்த அவர்கள் தாமும் முன்பதிவு செய்துதான் புகையிரதத்தில் பயணிக்கின்றோம் எனவும் தாம் முன்பதிவு செய்த ஆசனங்கள் வேறொரு பெட்டியில் இருப்பதாகவும் அந்த ஆசனங்களில் அமர்ந்து வருமாறும் தெரிவித்துள்ளனர். தாம் முன்பதிவு செய்துள்ள ஆசனத்தை தம்மிடமே ஒப்படைத்துவிட்டு நீங்கள் முன்பதிவு செய்த ஆசனங்களுக்கு சென்று அமருங்கள் என கோரிய போதும் அதற்கு சிங்களவர்கள் செவிசாய்க்கவில்லை. இதனை அடுத்து புகையிரத பரிசோதகர்களிடம் இந்த விடயத்தை பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்த போது சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் புகையிரதம் நிறுத்தப்பட்டு சிங்களவர்களை அவர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தில் சென்று அமருமாறு புகையிரத பரிசோதகர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அதனை ஏற்காத சிங்கள பயணிகள் சண்டித்தனம் செய்ததுடன் அடாத்தாக அமர்ந்த ஆசனங்களிலேயே தொடர்ந்தும் பயணம் செய்வதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பிரச்சினையால் 30 நிமிடம் வரையில் சாவகச்சேரி புகையிரத நிலையத்தில் புகையிரதம் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் புகையிரதத்தில் பயணித்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கைதான எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தை முறையாக பராமரிக்க தவறிய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 4ஆம் திகதி இரவு சுற்றுலா சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றி சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் DWK Rupasena உட்பட 12 ஊழியர்கள் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த 17 பேர் பதுளை, பண்டாரவளை மற்றும் தியத்தலாவ வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் 25 வயதுடைய பேருந்து சாரதியின் அலட்சியத்தாலேயே குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திக கபுகொட குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எல்ல வெள்ளபாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு தற்போது அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் சற்று முன்னர் நிறைவேற்றப்பட்டது.
ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பிரேரணைக்கு ஆதரவாக 151 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு எதிராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வாக்களித்தனர். ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்தல் சட்டமூலத்தை எதிர்த்து வாக்களித்த ஒரே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஆவார். இதன்படி ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து சாலை வழியாக லும்பினிக்கு பயணித்த 73 இலங்கை யாத்ரிகள் கொண்ட குழு நேபாளத்திலிருந்து வெளியேற்றப்பட உள்ளது.
இந்தியாவிலிருந்து சாலை வழியாக லும்பினிக்கு பயணித்த 73 இலங்கை யாத்ரீகர்கள் கொண்ட குழு ஒன்று நேபாளத்தில் இருந்து வெளியேற்றப்பட உள்ளது. நேபாளத்தை விட்டு வெளியேற தயாராகும் வகையில் யாத்ரீகர்கள் இந்தியா நேபாள எல்லையில் இருப்பதாகவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேபாள குடிவரவு அதிகாரிகளின் அமைப்பு தற்போது செயற்படாததால் நடைமுறைகளை விரிவுபடுத்துவதற்காக இலங்கை தூதரக அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் அவர்களுடன் தொடர்பில் உள்ளனர். அங்குள்ள தூதரகத்தின் தகவலின்படி நேபாள இராணுவம் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. மேலும் மக்கள் வீட்டிலேயே இருக்குமாறும் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகத்தின் தகவலின்படி நேபாளத்தில் வசிக்கும் இலங்கையர்களின் எண்ணிக்கை 102 என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் நேபாளத்தில் வசிக்கும் அனைத்து இலங்கையர்களும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர்களுக்கு எந்த அசம்பாவிதங்களும் நடந்ததாக தகவல்கள் வெளியாகவில்லை என்றும் வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
யாழில் 3 மோட்டார் சைக்கிள்களும் துவிச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
யாழில் 3 மோட்டார் சைக்கிள்களும் துவிச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மர்னர் மடம் காங்கேசன்துறை வீதியிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலை குலைந்து பக்கம் மாறி வலது பக்கம் சென்று எதிர் திசையில் வந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் சிக்கியவர்கள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் குறித்தான விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கட்டார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கட்டார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். கட்டார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகளை குறிவைத்து நேற்றைய தினம் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் ஒன்றை நடத்தியிருந்தது. இருப்பினும் தமது பேச்சுவார்த்தையாளர்கள் குழுவை கொல்லும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்காவின் அண்மைய முன்மொழிவு குறித்து விவாதிப்பதற்காக ஹமாஸின் பேச்சுவார்த்தை குழு தோஹாவில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தில் கூடியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இஸ்ரேலிய விமானங்கள் அந்த வளாகத்தின் மீது தாக்குதலை நடத்தியுள்ளன. இதனை கட்டார் அரசாங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. இது கோழைத்தனமான மற்றும் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் தாக்குதலில் ஹமாஸின் உயிரிழப்பு விவரங்களை அறிவிக்காமல் தமது நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு பணியாளர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. எனினும் 2023 அக்டோபர் 7ஆம் திகதி அன்று இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஏற்பாடு செய்த மூத்த ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதால் இந்த தாக்குதல் முழுமையாக நியாயமானது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், எனினும் ஹமாஸை ஒழிப்பது ஒரு தகுதியான இலக்கு என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த தாக்குதல் நடவடிக்கையில் 15 இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.